Hello friends, welcome to Annam Aakaram kitchen. Friends, நம்ம இன்றைக்கி கல்யாண வீட்டு பந்திகளில் சாப்பிடும்போது இன்ஸ்டண்ட்டாக ஒரு மாங்காய் ஊறுகாய் வந்து வைப்பாங்க. அது வந்து டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சுவையில் அப்படியே இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ இது செய்கிறதுக்கு ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா வறுத்துடணுங்க. அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு கசப்பு தன்மையாக இருக்கும். கடுகு வந்து நல்லா இந்த மாதிரி வெடித்து வந்துடணும். நல்லா வெடித்து வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா வெடித்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை வந்து நம்ம எடுத்துடலாம். இதை வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் வந்து இஞ்சி பூண்டு தட்டுறதில் சேர்த்து பவுட்ரு பண்ணி எடுக்கிறேன். நீங்கள் மிக்ஸி ஜாரில் கூட சேர்த்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டுங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு கப் அளவுக்கு இந்த மாதிரி பொடியை கட் பண்ண மாங்காய் சேர்த்துக்கலாம். நம்ம ஊறுகாய்க்கு மாங்காய் சேர்க்கும் போது எப்போவுமே புளிப்பில்லாத மாங்காயை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஊறுகாய் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த பொடியும் இது கூட சேர்த்துக்கலாம். ரெண்டுலேருந்து ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் அரை கப்புலேருந்து முக்கால் கப் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து அதிகமாக சேர்த்தோம்னா ஊறுகாய் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, நாலஞ்சு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து தாளிச்சிட்டு நம்ம வந்து அந்த மாங்காய் கலக்கி வச்சுருந்த பவுல்லையே சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் இதை வந்து அப்படியே விட்டுறலாம். நம்மளுக்கு டேஸ்ட்டான இன்ஸ்டன்ட் மாங்காய் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மாங்காய் வந்து இனிப்பாக மாங்காய் இருந்துச்சுன்னா ஊறுகாய் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதை நம்ம மூடி போட்டுடலாம், இருக்கட்டும். இப்போ ஒரு அஞ்சு மணி நேரம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். தயிர் சாப்பாடு கூட வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய் வந்து இந்தளவுக்கு இருக்கும்போது உங்களுக்கு ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்குங்க. உடனே தீந்துரும் அப்படின்னா நீங்கள் எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.